பள்ளியின் ஆங்கில வழி கல்வி பயிலும் மாணவ மாணவியுடைய பெற்றோராய் இந்த பெற்றோர் ஆசிரியர் கழக கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோராகிய உங்கள் ஒவ்வொருவரையும் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக அன்போடு பாசத்தோடு வரவேற்கின்றேன். Hearty welcome to you all. இந்த ஆங்கில வழி கல்வியினுடைய கோஆர்டினேட்டர் கோஆர்டினேட்டர் யாரு? ஆசிரியர் ஜெயராஜ். ஆக ஆசிரியர் ஜெயராஜ் அவர்களையும், அபட் மார்சல் ஆர்சி துவக்க பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஆசிரியர் ராபர்ட் அந்தோணி ராஜ் அவர்களையும், பெற்றோர் ஆசிரியர் கழக பொறுப்பாளர்கள் இந்த உட்கார்ந்துருக்கிறாங்க. அவங்கள நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறேன். பார்த்துருக்கீங்களா? எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நீங்க மேல வந்து கொடுக்க கிளம்பி, ஆனால் திருப்பி கீழே இறங்கணும், ஏன்னா ஸ்லைட்ஸ் பார்க்கணும். அதனால அங்கேயே இருக்கு. அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றேன். இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம் ஆஹ், சிறப்பாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் ஒவ்வொரு முறையும் நீங்க ரேங்க் கார்டு செக்கிங்லாம் வரும் பொழுது ஒரு அறிமுக கூட்டம், அதன் பிறகு நீங்க போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையில வைத்திருக்கிறோம். இன்னும் இதனுடைய செயல்பாட்டை அதிகரிக்கணும். இப்போ மேல்நிலை பள்ளியில இன்னும் நல்ல ஒரு முறையாக செயல்படுத்த முயற்சிகள் எடுத்தோம். அதை நிறைவு செய்து விட்டோம். இருபத்தி நான்கு பேர் எடுத்திருக்கோம். மொத்தம் ஆயிரத்தி பதினோரு மாணவர்கள் இருக்காங்க மேல்நிலை பள்ளியில். ஆயிரத்தி பதினோரு மாணவருடைய பெற்றோர்களை ஒரு வகுப்பு ஒருவர் என்று எடுத்து இருபத்தி ஆறு பேர், அதிலிருந்து தலைவர், துணைத் தலைவர், பொருளர், துணை பொருளர் நாலு பேர் எடுத்திருக்கிறோம். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய செயலர் வந்து தலைமை ஆசிரியர் தான். அதுதான் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய விதிகளிலே வருது. அதனால தலைமை ஆசிரியர் செயலர், அவருக்கு உதவியாக ஆசிரியர் செயலர் திருமதி பிரசிலா இருக்கிறாங்க மேல்நிலை பள்ளியில. அவங்கள செயலர் அவர். ஆக ஆறு பேர். ஆறு பேர் வந்து எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ் சொல்லுவாங்க. அவங்க நிர்வாக உறுப்பினர்கள். ஆக எல்லா கருத்துக்களும் எல்லாம் அவர்களோடு கலந்து ஆலோசிக்கப்படும் போகும். அந்த ஆறு பேர்ல இருந்து அந்த இருபத்தி ஆறு பேர் வருவாங்க. அவங்களாம் ஒரு முதல் நிலை. அதற்கடுத்து இருக்கிறவங்க நீங்களாம் மெம்பர்ஸ் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லி விளக்கம் சொல்லி எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை ஒரு முறையை படுத்தியாச்சு. அஹ் பெற்றோர் ஆசிரியர் கழகத்துக்காக ஒரு அக்கௌண்ட்டும் கிரியேட் பண்ண போறோம். வருடத்திற்கு ஒரு முறை நூறு ரூபாய் சந்தா அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியாச்சு. அவங்க they are ready to pay also, ready to give that சந்தா. அதை அக்கௌண்ட்ல போட்டு பள்ளியின் தேவைப்பட்ட நிகழ்வுகளுக்கு அவர்கள் செலவழிக்கவும் தயாராக இருக்கிறாங்க. அதெல்லாம் சொல்லிட்டாங்க. அப்படி இரு- இது இந்த ஆசிரியர் ஏன் மேம் பின்னால் உட்காந்துங்க, எங்க உட்காருங்க. அப்படி ஏதும் இந்த ஆசிரியர் கழகம் செயல்படுதான்னு தெரியல. அப்படி செயல்படலாம், எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத ஆங்கில வழி மட்டுமல்ல தமிழ் வழியிலிருந்து வரக்கூடிய எல்லாரையும் இணைச்சி செய்வோம். ஒரு பாடியாக கொண்டு போவோம், அதை இணைச்சி செய்வோம். ஏன்னா ஒன்று மேல்நிலை பள்ளிக்காக, ஒன்று துவக்க பள்ளிக்காக அப்படின்னு அதனுடைய வரையறைகளை.